இல்லை சார் ரொம்ப தூரம் போனால் நம்மளால் எனக்கு உடம்பு ஏற்கனவே பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் ட்ராவல் பண்ணி வேலையை பாருங்கள். வேறு ஸ்டேட்டில் ட்ரை பண்ணுங்கள், வேறு கண்ட்ரியில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் கன்னிராசியில் பிறந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தொழிலில் மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் வேலையில் நிறைய பிரச்சனைலாம் ஆகி கடைசியில் வேலை போய் கம்பெனி மூடி ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேற பக்கத்தில் இடத்துல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி வீட்டுக்கு வெளியில் போய் தேடுங்க வேலையை. வீட்டுக்குள்ளேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற அந்த கான்செப்டை கொஞ்சம் நீங்கள் மறந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரொட்டீனாக நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாமே ஆஃபீஸில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி திறமை உங்ககிட்ட இருக்குது. ஆனால் அந்த திறமையை நீங்கள் வெளிக்காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு வேணுமா இல்லையா? அப்போ அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டீங்கன்னா வேலையில் பிரச்சனைகள் வராது, உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் நிறைய அலையணும்.